This video sponsored by Buymote. இந்த ஆப் உங்களுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையில் உங்களுக்கு கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல நேரம் ஆரம்பிக்க விட்டது. பெட்ரோல் பங்க் வைத்தால் பணக்கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் என்று தம்பதியிடம் சொன்ன ஜோதிடர் போலீஸ் தற்போது சிக்கியிருக்கிறார். சென்னையில் மோசடி செய்த மற்றொரு நபரை போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சென்னை வேளச்சேரி தம்பதி கவிதா மணிகண்டன். இவர்கள் 2 பேருமே பெருங்களத்தூரில் உள்ள ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறார்கள். கடந்த 2022ம் ஆண்டு மே மாதம் ஜாதகம் பார்ப்பதற்காக வல்லஞ்சேரி சேர்ந்த ஜோதிடர் வெங்கட சுரேஷ் என்பவரது வீட்டிற்கு இந்த தம்பதியினர் சென்றனர். அப்பொழுது ஜோதிடர், உங்களுக்கு நல்ல காலம் வந்தாச்சு, நீங்கள் இருவரும் சேர்ந்து பிசினஸ் செய்தால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். இதை கேட்ட சபலப்பட்ட தம்பதியும், அப்படியானால் என்ன தொழில் செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும் என்று கேட்கிறார்கள். உடனே ஜோதிடரும், என்னுடைய நண்பர் ஒருவருக்கு 2020ஆம் ஆண்டு பெட்ரோல் பங்க் தொடங்குவதற்கான லைசன்ஸ் வாங்கி தந்தேன். அவருக்கு இப்பொழுது தொழிலில் நல்ல லாபம் கிடைத்தது. வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களிடம் காலி இடம் இருந்தால் நீங்களும் பெட்ரோல் பங்க் ஆரம்பிக்கலாம். இதற்குரிய லைசன்ஸை நான் வாங்கி தருகிறேன் என்று ஐடியா தந்துள்ளார். இதை கேட்ட தம்பதியரும் தங்களுக்கு திருவண்ணாமலை வெட்டவலம் பகுதியில் 65 சென்ட் காலி இடம் இருப்பதாக சொல்லவும், அப்படியானால் நீங்களும் பெட்ரோல் பங்க் ஆரம்பித்து அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று ஜோதிடரும் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசியிருக்கிறார். இதையடுத்து தம்பதியை திருமுடிவாக்கத்தில் உள்ள விஜயபாஸ்கர் என்பவர் வீட்டிற்கு அழைத்து சென்ற ஜோசியர், இவருடைய அப்பா டெல்லியில் ரா பிரிவில் பணிபுரிகிறார். இதனால் அவருக்கு நிறைய அரசியல்வாதிகள், அதிகாரிகளை எல்லாம் தெரியும். நீங்கள் 85 லட்சம் கொடுத்தால் உங்களுக்கும் பெட்ரோல் பங்க் வைக்க உடனடியாக லைசன்ஸ் வாங்கி தந்து விடுவார் என்றனர். தம்பதியிடம் தங்களது வங்கிக் கணக்கில் இருந்த 2022 ஆகஸ்ட் 29ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 1ஆம் தேதிக்குள் அட்வான்ஸ் பணம் 50 லட்சம் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் பணம் அனுப்பி 2 வருடமாகியும் பெட்ரோல் பங்க் வைக்க லைசன்ஸ் வாங்கி தரவே இல்லை. ஜோசியரிடமும் அவரது நண்பரிடமும் அதை பற்றி பலமுறை கேட்டாலும் முறையான பதிலை சொல்லவில்லையாம். ஒரு கட்டத்தில் அடியாட்களை வைத்து கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் நாங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளோம் என்பது குறித்து தம்பதி போலீஸ்க்கு ஓடினார்கள்.
பணம் வாங்கி கொண்டு பெட்ரோல் பங்க் உரிமம் வாங்கி தராமல் மோசடியில் ஈடுபட்ட ஜோதிடர் வெங்கட சுரேஷ் மற்றும் விஜயபாஸ்கர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கடந்த ஜனவரி மாதம் வேளச்சேரி போலீசார் ஸ்டேஷனில் கவிதா புகார் தந்தார். இது குறித்து தகவல் அறிந்த ஜோதிடரும் அந்த நண்பரும் அப்போதே தலைமறைவாகிவிட்டார்கள். இதனால் போலீசார் தனிப்படை வைத்து இவர்களை தீவிரமாக வலைவீசி தேடி வந்தனர். கடந்த 11 மாதமாக தேடி வந்த நிலையில் தற்போதுதான் ஜோதிடர் சிக்கியிருக்கிறார். அவரை இப்பொழுது போலீசார் கைது செய்து ஜெயிலில் அடைத்துள்ளனர். ஆனால் தலைமறைவாக உள்ள விஜயபாஸ்கரை தீவிரமாக தேடி வருகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.